அப்படியே கவுத்துனோம்னா விழுந்துருங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நமக்கு ஒரு துளி கூட ஒட்டலை பாருங்கள். சூப்பராக கிடச்சிருக்குங்க. எம்மி எம்மி burfi ரெடிங்க. கடலை மாவில் சூப்பராட்டு burfi போட்டாச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். அட்டகாசமாக கிடச்சிருக்குங்க. கம்மியான செலவில் சூப்பராட்டு burfi ரெடி பண்ணியாச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு கடலை மாவு வச்சு burfi பண்ண போகிறாங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முடிஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உடனே உடனே அப்டேட் ஆகும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கடலை மாவு burfi வந்து பேக்கரியிலலாம் வாங்குற டேஸ்ட்டில் இன்றைக்கி வீட்டில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸிங்க. ரொம்ப ஈஸியாட்டு எளிமையான முறையில் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே. இப்போ தேவையான பொருள் நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம மெஷர்மெண்ட்டால் எந்த கப்பால் நம்ம எடுக்கமோ அதே கப்பால் எடுத்துக்கணுங்க. 2 கப்பு கடலை மாவு எடுக்க போகிறேன். ஒரு கப்பு ஆட் பண்ணியாச்சு. இன்னொரு கப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்தது ஒரு கப்பு கடலை மாவு. மொத்தத்தில் 300 கிராம் கடலை மாவுங்க ஆட் பண்ணிக்கலாம். இப்போ 2 கப்பு கடலை மாவுக்கு 1 கப்பு பால் ஆட் பண்ணணுங்க. காய்ச்சி ஆற வச்ச பால் தான். ஒரு கப்பு பால் எடுத்துருக்காங்க. இப்போ இதில் ஊற்றிடலாம். கரெக்டாக இருக்கும். 2 கப்பு மாவுக்கு 1 கப்பு பால் வந்து நல்லா அடித்து விட்டு விடணும்னா நல்லா கட்டி இல்லாமல் அடித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு விஸ்கை வச்சு அடிச்சிங்கன்னா நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கிடைக்குங்க. சின்ன துண்டு கட்டி கூட இருக்கக்கூடாது. நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கரைச்சி எடுத்தாச்சுங்க. இந்த பதத்துக்கு இருக்கணுங்க. சப்போஸ் உங்களுக்கு பிராண்டு வந்து நல்ல பிராண்டாக இருந்ததுன்னா ஒரு கப்பு மாவு வந்து நம்ம எடுத்தோம்னா, 2 கப்பு மாவு எடுத்தோம்னா ஒரு கப்பு கரெக்டாக இருக்கும். அது இல்லைன்னா கொஞ்சமாக கூட ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு கரெக்டாக இருக்குது. இந்த அளவுக்கு இருக்கணுங்க. நம்ம கோரி ஊற்றினா ரிப்பன் மாதிரி மடிப்பாக விழணும். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஒரு சில பிராண்டு வந்து நல்லா தண்ணி இழுக்கும். தண்ணியாக இருந்தாலும் சரி பாலாக இருந்தாலும் சரி கொஞ்சம் இழுக்கும். அதனால் பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு கரெக்டாக இருக்குது. நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்தாச்சு.
இப்போ நம்ம கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போ வந்து அடுப்பை ஆன் பண்ணிடலாம். எந்த கப்பால் நம்ம மாவு எடுத்தோமோ அதை கப்பால் ஒரு கப்பு நெய்யுங்க. நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நெய் வந்து ரொம்ப ஹீட்டாகக்கூடாது. ஹீட்டாகாததுக்குள்ளே நம்ம மாவை ஆட் பண்ணிடணும். ஏன்னா உங்களுக்கு வந்து அடியில் உறைஞ்சிருங்க. உறைஞ்சிச்சின்னா உங்களுக்கு கரெக்டாக வராது. அதனால் மாவை வந்து ஆட் பண்ணிடுங்க. இந்த மாதிரி ஸ்டேஜில் மாவை ஆட் பண்ணிடணுங்க. நெய்யை ஊற்றிட்டு உடனே நம்ம மாவை ஆட் பண்ணிடணும். அது இல்லாட்டி உங்களுக்கு வந்து சைட்லலாம் உரைய ஆரம்பிச்சிட்டுனா சரியாக வராதுங்க. இப்போ நம்ம கிண்டி கொடுக்கணும். அடுப்பை வந்து மீடியமாகவே வச்சு கிண்டி கொடுங்க, கரெக்டாக கிடைக்கும் உங்களுக்கு. கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க கை விடாமல். நல்லா உதிரி உதிரியாட்டு நம்ம மாவு எப்படி போட்டோமோ அதே மாதிரி உதிரியாக கிடைக்கணும். நெய் அந்த அளவுக்கு வேண்டாம் அப்படின்னா பாதி ரீஃபண்ட் ஆயில் பாதி நெய் ஆட் பண்ணிக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை. இந்த மாதிரி கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. நெய்யும் மாவும் நல்லா மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் ஆகி நல்லா வெந்து வரணுங்க. ஏன்னா மாவு வந்து நம்ம வறுக்காமல் தான் போட்டிருக்கோம். அதனால் வறுத்து எடுத்துடணும். இந்த நெய்யிலே நம்ம வறுத்து எடுத்துடணும் மாவை. பச்சை வாடெல்லாம் போகிறது வரலையும் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். நல்லா வேகட்டும். எண்ணெய் மாவும் ஒன்று சேர்ந்துருச்சுங்க. இந்த மாதிரி நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு இன்னும் திக்காக ஆரம்பிச்சிடும். கைவிடாமல் கிண்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. நல்லா நெய்யெல்லாம் சேர்ந்துருச்சு பாருங்க ஒன்றாட்டு. மாவும் திக்காக ஆரம்பிச்சிருச்சு. நல்லா நம்ம கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி நல்லா அழுத்தி கிண்டிக்கங்க. நல்லா மாவு வெந்துருச்சுங்க, பார்த்தீங்களா? இனிமேல் தான் நமக்கு பொறுமையாட்டு வேக வச்சு எடுக்கணும். நல்லா கட்டி ஆயிடுச்சு பாருங்க. நம்ம ஃபஸ்ட்டு மாவு நம்ம கடலை மாவு எப்படி எடுத்தோமோ அதே மாதிரி உதிரி உதிரியாக வரணுங்க. அந்த அளவுக்கு நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். கிண்ட கிண்ட நம்மளுக்கு அந்த மாதிரி உதிரியாக கிடச்சிரும். கிண்டிக்கிட்டே இருங்க கை விடாமல்.
இன்னுமே நல்லா திக்காயிருச்சுங்க பாருங்க. இனி நல்லா உருந்தாப்பில் வர ஆரம்பிச்சிரும். நம்ம கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா கொஞ்சம் கிண்டி எடுத்துக்கலாம். நல்லா திக்காயிருச்சு பாருங்க. இந்த மாதிரி கட்டி கட்டியாக இருக்கிறதெல்லாம் உடச்சி விடணுங்க. உடச்சி விட்டீங்கன்னா உருந்தாப்பில் வந்துடும். நல்லா திக்காயிருச்சுங்க. மாவு வந்து நல்லா வெந்துருச்சுங்க. நல்லா உதிரி உதிரியாக வந்துருச்சு. இந்த மாதிரி கட்டி அப்புறம் உடச்சி விடணுங்க. உடச்சி விட்டிங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக ஆயிரும் உங்களுக்கு. பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு உதிரி உதிரியாக எடுத்துக்கணுங்க. இப்போ மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. சர்க்கரை பாவு நம்ம காய்ச்சிக்கலாம். சூப்பராட்டு மணல் மாதிரி கிடச்சிருச்சுங்க. இப்போ இதை கீழே இறக்கிட்டு நம்ம ஒரு கடாயை அடுப்பில் வச்சு சர்க்கரை பாவு காய்ச்சிக்கலாம். நம்ம எந்த கப்பால் மாவு எடுத்தோமோ அதே கப்பால் ஒரு கப்பு சர்க்கரைங்க. 2 கப்பு மாவு எடுத்துருந்தோம், அதுக்கு 1 கப்பு சர்க்கரை எடுத்துருக்கோம். அரை கப்பு தண்ணிங்க. அரை கப்பு தண்ணி ஊற்றுங்க, கரெக்டாக இருக்கும். இது நல்லா காயட்டும். நல்லா பெசு பெசுன்னு வரணுங்க. வந்ததுக்கப்புறம் நம்ம மாவில் ஆட் பண்ணி கிண்டணும். இப்போ நம்ம அதுக்குள்ளே ஒரு பட்டர் சீட்டில் நெய் தடவி வச்சுக்கிடலாம். கேக் டின் இருந்ததுன்னா கேக் டின்னில் வச்சுக்கோங்க. இல்லாட்டா இந்த மாதிரி மைசூர் பாவு முள் இருக்கு பாருங்க, இதில் வச்சு பண்ணலாங்க. நான் இதில் தான் பண்ண போகிறேன். இதில் பட்டர் சீட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம மைசூர் பாக் மூடில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கலாம். இந்த மாதிரி எண்ணெய் தடவிட்டு நம்ம மேலே பட்டர் சீட்டு கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை போட்டுக்கிடலாங்க. இந்த மாதிரி பட்டர் சீட்டை விரித்து எடுத்துக்கோங்க. இப்படி நம்ம போட்டுட்டு இதுக்கு மேலே கொஞ்சம் மட்டும் இப்படி எண்ணெய் தடவிக்கங்க. லைட்டாக தடவுனா போதும். அப்புறமா இதில் நட்ஸுங்க, நட்ஸ் கொஞ்சம் போடுங்க. பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. எந்த நட்ஸ் இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கலாம். நான் பாதாம், முந்திரி, பிஸ்தா, இந்த பூசணி விதை, பம்கின் விதை இருக்குது பாருங்கள், அதெல்லாம் போட்டிருக்கேன்.
இப்போ நம்ம ரெடி பண்ணியாச்சு. இது எப்படி இருக்கட்டும். சர்க்கரை பாகு காஞ்சிருச்சு. நம்ம ஊற்றி கிண்டிடலாம். மாவு வந்து நமக்கு எப்படி ரெடியாக இருக்கு பாருங்க, மணல் மாதிரி. இந்த மாதிரி உதிரி உதிரியாக எடுத்துக்கணுங்க. பார்த்தீங்களா? இந்த மாதிரி உதிரி உதிரியாட்டு வந்ததுன்னா தான் உங்களுக்கு வந்து சூப்பராக கிடைக்கும். இப்போ இதில் வந்து நம்ம சர்க்கரை பாகு ஊற்றி கிண்டிடலாம். ரெடி ஆயிடுச்சுங்க. பூந்தி மாவு மாதிரி இருக்கு பாருங்க. சூப்பராட்டு மாவு ரெடி ஆயிடுச்சு. கட்டி இல்லாமல் உடச்சி விட்டுக்கோங்க. அப்படியே கிண்டினா உடப்பட்டுருங்க. சர்க்கரை பாகு ஆட் பண்ணிடலாம். சர்க்கரை பாகு வந்து நல்லா பிசு பிசுன்னு கிடச்சிருச்சு பாருங்க. இந்த மாதிரி பிசு பிசுன்னு வரணுங்க. வந்தனா தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். நம்ம மாவோட விட்டு கிண்டிடலாம். அப்படியே சூடாக ஊற்றி நம்ம கிண்டினோம்னா சூப்பராக கிடைக்குங்க. நல்லா கட்டி இல்லாமல் கட்டி அப்புறம் உடச்சி விட்ருங்க. இந்த மாதிரி மசிச்சு விட்டிங்கன்னா நல்லா மசிஞ்சிருங்க. நல்லா மசிச்சு விட்டாச்சு. இதில் வந்து ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். வாசனைக்காண்டி கொஞ்சமாக ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும் மணம் வந்து. கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கிண்டி எடுத்துக்கலாங்க. சர்க்கரை பாகோட ஒன்று சேர்ந்து வரணும். இனிமேல் நெய்யெல்லாம் நம்ம எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். நெய் நம்ம ஃபஸ்ட்டே ஆட் பண்ணியிருக்க நெய் தான். அப்படியே கிண்டி எடுத்தால் போதும். நல்லா மாவு ஒன்று சேர்ந்துருச்சு. கொஞ்சம் வேக விட்டு நம்ம மைசூர் பாக்கு மூடில் ஆட் பண்ணிடலாங்க. இப்போ வந்து நம்ம கொஞ்சம் கோகோனட் பவுட்ரு ஆட் பண்ணிடலாங்க. நம்ம தேங்காய் பவுட்ரு கடையிலலாம் கிடைக்கும் பாருங்கள், அதை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. பருப்பி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ஒரு 3 ஸ்பூன் 4 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஆட் பண்ணணும் வேண்டாம். வாசனை நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். ரெடி ஆயிடுச்சு. நம்ம மாவு வந்து கையில் எடுத்து பார்க்கணுங்க. எடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி உருட்டும் போது கையில் ஒட்டாமல் வரணும். ஒட்டாமல் வந்துச்சுன்னா நம்மளுக்கு ரெடி ஆகிட்டுன்னு அர்த்தம். பார்த்தீங்களா? இந்த மாதிரி ரெடி ஆகணுங்க. ரெடி ஆயிடுச்சு நமக்கு. இப்போ கேக்கு டின்னில் வந்து நம்ம வச்சுக்கிடலாம். கொஞ்சம் கொஞ்சம் மட்டும் நம்ம போட்டுக்கணுங்க. எல்லாத்தையும் ஆட் பண்ணியாச்சு. அப்படியே செட் பண்ணிடலாம். பேக்கரி என்னங்க பேக்கரி, நம்ம வீட்டிலேயே சூப்பராக செய்யலாங்க. ரொம்ப ஈஸியாட்டு சிம்பிளாட்டு டேஸ்டியாட்டு பண்ணியாச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒன்று போல் நல்லா லெவல் படுத்தி விட்டுக்கோங்க. நல்லா சமப்படுத்தியாச்சு. இந்த மாதிரி ஒரே லெவலாட்டு வச்சுக்கோங்க. மேலே லைட்டாக எண்ணெய் நெய் தடவிடலாம். நெய் ஊற்றி லெவல் படுத்தி வச்சிங்கன்னா நல்லா பார்க்கறதுக்கு அழகாக இருக்குங்க. 2 மணி நேரம் செட் ஆகட்டுங்க நல்லா. அப்புறமா நம்ம எடுத்துக்கிடலாம். அப்படியே ஆறி வரட்டும். கட் பண்ணி நம்ம பீஸ் போட்டோம்னா சூப்பராக கிடைக்குங்க.
அவ்வளோதாங்க. சூப்பராக லெவல் படுத்தியாச்சு. ஆறட்டும். எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்க. சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு கட் பண்ணும்போது. ஆறட்டும், நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
நல்லா செட் ஆயிருச்சுங்க. இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓரத்தில் ரேஸை கிளறி விட்டுட்டு கட் பண்ணிடலாம். ஃப்ரிட்ஜில் ஒரு அரை மணி நேரம் வச்சு எடுங்கங்க. எடுத்திங்கன்னா உங்களுக்கு கட் பண்ணதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஓரத்தில் ரேஸை கிளறி விட்டுட்டு
நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிடணுங்க. எந்த சைஸில் பீஸ் தேவையோ அந்த சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கிடணும். பெரிய பீஸாக வேணும்னா பெரிய பீஸாக போட்டுக்கோங்க, சின்ன பீஸாக வேணும்னா சின்ன பீஸாக போட்டுக்கோங்க. பேக்கரி என்னங்க பேக்கரி, நம்ம வீட்டிலையே சூப்பராக அட்டகாசமாக பண்ணியாச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு.
இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணியாச்சுங்க. இப்போ எடுத்துக்கிடலாம். அப்படியே கவுத்துனோம்னா விழுந்துருங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நமக்கு ஒரு துளி கூட ஒட்டலை பாருங்கள். சூப்பராக கிடச்சிருக்குங்க. எம்மி எம்மி பருப்பி ரெடிங்க. கடலை மாவில் சூப்பராட்டு பருப்பி போட்டாச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். அட்டகாசமாக கிடச்சிருக்குங்க. கம்மியான செலவில் சூப்பராட்டு பருப்பி ரெடி பண்ணியாச்சு. எவ்வளோ அழகாக கிடச்சிருக்கு பாருங்க பருப்பி வந்து. அப்படியே ஒரு பிளேட்டில் சேவ் பண்ணிடலாம். அப்படியே ஒரு பிளேட்டில் சேவ் பண்ணி வச்சோம்னா ஒரு மாதம் வரைக்கும் நீங்கள் வச்சுருந்து சாப்பிடலாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும் டேஸ்ட் வந்து.
அப்படியே சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. எம்மி எம்மி burfi ரெடிங்க. கடலை மாவில் ஈஸியாக சுலபமாக பண்ணியாச்சு. சாப்பிட்டு பார்க்கலாம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. burfi சூப்பராக பண்ணியாச்சுங்க. சாப்பிட்டு பார்க்கலாம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்குங்க. பேக்கெட்டில் கூட அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக கிடைக்காதுங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியாட்டு வீட்டிலே நம்ம பண்ணியாச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். யாருக்கெல்லாம் நல்லா வந்துச்சுன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். யாருமே லைக் பண்ண மாட்டேங்கிங்க. லைக் பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.